Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம், கும்பகோணம் கடப்பா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், நாலுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க, ரெண்டு முந்திரி, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, சோம்பு அரை டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு அரை டீஸ்பூன், லவங்கம் மூணு, ஒரு பிரியாணி இலை, சின்ன பீஸ் பட்டை, இதெல்லாம் சேர்த்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கின பிறகு இதில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு வேக வச்ச உருளைக்கிழங்கை மசிச்சு சேர்த்துக்கோங்க. கால் கப் சிறுபருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய கும்பகோணம் கடம்பா ரெசிபி சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை பூரிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.